வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ஈரோடு சிவகிரியில் ஒரு கொடூர கொலை நடந்துச்சு. தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதி கொல்லப்பட்டாங்க. annamalai உடனே போராட்டத்தை அறிவிச்சார். இது மாதிரி தோட்டத்து வீட்டில் தனியாக வசிக்கக்கூடிய மக்களை வந்து குறி வைக்கிறாங்க கொள்ளையர்கள். ஆல்ரெடி பல்லடத்தில் நடந்துச்சு, இப்போ சிவகிரியில் நடந்திருக்கு. எல்லாம் கொங்கு ரீஜியன் தான். அப்போ ஒரே சேம் பேட்டர்னில் வந்து கொலை வந்து நடந்துக்கு இருக்கு. இதை எப்போ தடுக்க போறீங்க? குற்றவாளிகளை எப்போ கைது செய்ய போறீங்க? போன வருஷம் பல்லடத்தில் சேமலை கவுண்டம்பாளையத்தில் நடந்த அந்த கொடூர கொலையுடைய குற்றவாளிகளை இன்னும் கைது செய்யப்படலை. அடுத்தடுத்து நடந்துருக்கு. அடுத்து ஊஞ்சப்பாளையத்தில் நடந்துச்சு, இப்போ சிவகிரியில் நடந்திருக்கு. இதுக்கு எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai போராட்டத்தில் வந்து குதிச்சாரு. அப்போ ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாரு. வர இருபதாம் தேதி இருபதாம் தேதிக்குள்ள இந்த சிவகிரி கொலையுடைய குற்றவாளிகள் கைது செய்யப்படலை அப்படின்னா தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் நான் குதிப்பேன், கண்டினியூவா உண்ணாவிரதம் இருப்பேன் குற்றவாளிகள் கைது செய்யப்படும் வரை அப்படின்னு சொல்லிட்டு annamalai அறிவிச்சாரு. பத்தொன்பதாம் தேதி இந்த சிவகிரி கொடூர கொலை குற்றவாளிகள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த குற்றவாளிகளுக்கு பல்லடத்தில் நடந்த கொலையிலையும் இன்வால்வ் இருக்கா, சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை விசாரணை நடத்தி இருக்காங்க. சிவகிரி கொடூர கொலை குற்றவாளிகள் இருபதாம் தேதிக்குள்ள கைது செய்யப்படணும் அப்படின்னு annamalai எச்சரிக்கை விட்டிருந்தாரு. இப்ப கைது செய்யப்பட்டுட்டாங்க. இதன் எதிரொலியாக annamalai நாளை நடக்க இருந்த உண்ணாவிரத போராட்டத்தை கேன்சல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். இப்போ பாஜகவினர் annamalai க்கு கிடைத்த வெற்றி, annamalai இருபதாம் தேதிக்குள்ள பண்ணலைன்னா இதை நான் பண்ணிடுவேன், ஃபாஸ்டிங் இருப்பேன் அப்படின்னு அழுத்தம் கொடுத்ததுனால தான் இப்போ இந்த ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாஜகவினர் annamalai க்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நத்தம் விஸ்வநா விஸ்வநாதன் இருக்கார் பார்த்தீங்களா? நத்தம் விஸ்வநாதன் அதிமுக. அவரு அதிமுக கூட்டணியில் ஒருபோதும் டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் பாஜக கூட்டணியில நீண்ட காலமாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில இல்ல, டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் என்டிஏல இருந்தாங்க. எலெக்ஷன்ல தோல்வி அடைந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ பேசவே இல்லை. இதுதான் கூட்டணி தர்மம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அதிமுகவை சேர்ந்த பல முக்கிய தலைவர்கள் பாஜக மேல தூக்கி பழிய போட்டாங்க. சி வி சண்முகமா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், கே பி முனுசாமியா இருக்கட்டும், பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால தான் எங்களுக்கு ஓட்டு விழுகலை அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு பழியை தூக்கி பாஜக மேல போட்டாங்க. அப்படி டிடிவி தினகரனும் பண்ணல, ஓபிஎஸும் பண்ணல. அப்ப நம்பிக்கைக்குரிய கூட்டாளிகள் அப்படிங்கிறது டிடிவி தினகரன், ஓபிஎஸ். இப்ப பாஜக அதிமுகவோட கூட்டணி உறுதியாயிருச்சா? இப்ப அதிமுகவுடைய நத்தம் விஸ்வநாதன் டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கு எதிராக பேசியிருக்காரு. அதிமுக கூட்டணியில ஒருபோதும் டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு இடமில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுக்கு டிடிவி என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, கூட்டணியில் இடமில்லை அப்படிங்கிறத அதிமுக சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது, பாஜக சொல்லணும். நாங்கள் பாஜகவோட கூட்டணியில் இருக்கோம், ஒன்றும் அதிமுக கூட்டணியில் இல்லை, நாங்கள் என்டிஏல இருக்கோம் அப்படின்னு டிடிவி தினகரன் பதிலடி கொடுத்திருக்காரு. annamalai தொடர்ந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்காரு. அதிமுக கூட்டணிக்காக டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் பலிகடை ஆக்கிறாதீங்க, அவங்க தொடர்ந்து இந்த என்டிஏவை நம்பி பிரைம் மினிஸ்டர் மோடியை நம்பி இதில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால அதிமுக கூட்டணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து டீலில் விட்டுறாதீங்க அப்படின்னு annamalai தொடர்ந்து சொல்லி வராரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, polimer வெளியிட்ட ரிப்போர்ட்டால் பரபரப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். polimer செய்திகள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில நாற்பது தொகுதிகளை அதிமுக கிட்ட பாஜக கேட்டதாக செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. நாற்பது தொகுதிகளை அதிமுக பாஜகவுக்கு ஒதுக்க போறாங்களாம். இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபது தொகுதியை வந்து பாஜக போட்டிட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல bjp உடைய ஓட்சார் எவ்வளோ? மூணு பர்சன்டேஜ் இருக்குமா? இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ்? பன்னெண்டு பர்சன்டேஜ். அப்போ நாலு மடங்கு கூட. ஆக்சுவலா நியாயப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் ரெண்டாவது பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்காங்களோ எல்லா தொகுதியும் bjp க்கு ஒதுக்கப்படணும். எழுபத்தி ஐந்துக்கு மேலே செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு bjp கூட்டணி. அப்போது அது எல்லாத்துலேயும் ஒதுக்கப்படணும். நாலு மடங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது ஒதுக்கணும். சரி, நாலு மடங்கு இல்லை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் மூணு மடங்காவது ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படிங்கிறது தானே ஒரு நியாயமான டீலிங்காக இருக்க முடியும். அதை விட்டு நாற்பது அப்படின்னு சொன்னால் இன்னும் குறைப்பாங்க, முப்பத்தஞ்சு முப்பதுல வந்து நிற்கும். இது டெஃபினட்டாக இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பலூச்சிஸ்தான் அப்படிங்கிறது தனி நாடாயிருச்சு அப்படின்னு பலூச்சிஸ்தான் லிபரல் ஆர்மி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்களா. இப்போ பலூச்சிஸ்தானை தொடர்ந்து சிந்து மாகாணத்தை சேர்ந்தவர்களும் எங்களுக்கு தனி நாடு வேணும், பாகிஸ்தானோடு இருக்க எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இப்போ இது பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.